நான் ஒரு வாரத்தில் அவர்கள் இணைந்து விடுவார்கள் அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு வாரத்தில் இன்னும் கூட்டணி கட்சிகள் வந்து சேரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நேற்று தான் நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஒரு நாள் தான் ஆகிருக்கு, இன்னும் 7 நாள் இருக்குது.
இல்லை, ஓபிஎஸ் அவர்கள் இன்று வந்து மீண்டும் வந்து அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை அவர் புதுசாக மீண்டும் வந்து வலியுறுத்துறாங்க.
இல்லை, அது மதிப்புக்குரிய ஓபிஎஸ் அவர்கள் அவர் ரொம்ப வெகு காலமாக அந்த கருத்தை சொல்லி கொண்டு வந்தாங்க. அதனுடைய அடிப்படையில் அவர் நேற்றும் இன்றும் அதே கருத்தை நீ வலியுறுத்தியிருக்கிறார்கள். அது பற்றி நான் எந்த கருத்தும் நான் சொல்ல முடியாது. இப்போ என்னுடைய பாரதிய ஜனதா கட்சியில் ஏதாவது கருத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நான் சொல்லலாம். அடுத்த கட்சியில் கருத்து சொல்வது என்பது அது சரியாக இருக்காது.
நேற்று மகளிர் தின மாநாட்டில் கூட கனிமொழி அவர்கள் பேசும்பொழுது நீங்கள் டபுள் இன்ஜின் சொன்னது அது மக்கர் இன்ஜின் அப்படின்னு பேசியிருக்காங்க.
மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி அவர்கள் மக்கர் இன்ஜின் சொல்லியிருக்காங்க. அவருடைய அண்ணன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் அது டப்பா இன்ஜின் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க கூட்டணியிலே மக்கர் ஆகிட்டுன்னு தான் இருக்குன்னு தான் நான் கேள்விப்படுறேன். ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் ஒரு மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க, திமுக காங்கிரஸ் அது இருக்குமா, அது மக்கர் இன்ஜினாக போகுமாங்கிறது தெரியாது. தேர்தல் முடிந்த பிறகு யார் மக்கர் இன்ஜின், யார் டப்பா இன்ஜின், எது வந்தே பாரத் இன்ஜின் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக தெரியும்.
இந்த ஜனநாயகன் மீண்டும் வந்து தனி நீதிபதிக்கு மாற்றிருக்காங்க.
தவெக
இப்படி மாறி மாறி ஒவ்வொரு நீதிமன்றமும் மாறிக்கிட்டே இருக்கு.
இல்லை, அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா பராசக்தி படம் வந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும், அது யாருடைய படம் என்பதும் உங்களுக்கு தெரியும். அதாவது தேர்தல் ஆணையம் அல்லது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இதெல்லாம் ஒரு இண்டிபெண்ட் பாடி. அதே மாதிரி சென்சார் போர்டு ஒரு இண்டிபெண்ட் பாடி. அந்த படம் பார்த்தவங்க மட்டும்தான் தெரியும் ஏன் கட் பண்ணியிருக்காங்கன்னு. பராசக்தியை ரிலீஸ் பண்ண அதுக்கு ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனால் ஜனநாயகம் வந்திருக்குன்னா அதுக்கு மட்டும் ஒரு பெரிய விளம்பரத்தை தேடிட்டு இருக்கீங்க. எதுக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைச்சா ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம்னு விஜய் சொல்லியிருக்காரு.
இது உங்களுக்கே சிரிப்பாக தெரியலையா? சிரிச்சுக்கிட்டே கேட்குறீங்க.
இல்ல, ஊழல் இல்லாத ஆட்சி தான் இப்ப நடந்துட்டு இருக்காங்க திமுக ஆட்சி.
எவ்வளோ ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்பதை மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள் கவர்னரை சந்தித்து அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்துருக்கார். கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் அப்படிங்கிறத மதிப்புக்குரிய இபிஎஸ் அவர்கள் கவர்னரை பார்த்து கொடுத்திருக்கிறார்.
சார், 30 தொகுதியில் போட்டியிட போறீங்கன்றாங்களே, அது அதுக்கு மேலே வருமா இல்லை
பொறுத்திருந்து பார்ப்போம்.
அமைச்சர் நேரு மீது அந்த குற்றச்சாட்டு
தொகுதிகள்?
பாருங்க.
வச்சப்பட்டுருச்சு.